மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கும்? முதல்ல முற்பகுதி, அதாவது 1/6/2026 வரைக்கும் சனி பகவான் என்ன பொசிஷனில் இருக்கா? சனி பகவான் மூணாம் பாவம். குரு பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்தில் குரு. ருணரோக சத்ருஸ்தானத்தில் குரு, கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, எதிரி இல்லாத ஒரு வாழ்க்கை, நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை. எட்டாம் பாவம் சேம் பலன்கள் தான், பெருசாக அவர் பொசிஷனும் மாறல, பலன்களும் மாறல. குரு பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் வந்து பாருங்க ஏழாம் பாவம் கலத்திர குருவாக இருக்கார். கலத்திர குரு நிறைய மகராசி அன்பர்கள் இளம் வயசு லவ் வரும், ரிலேஷன்ஷிப் வரும். அதே மாதிரி மேன்மை அடையுது அப்படின்னா நம்மளுக்கு வருமானம் அப்படின்றது அதிகரிக்கும். வருமானம் அப்படின்றது அதிகரிக்குது அப்படின்னாலே குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம் இதெல்லாம் இருக்குதானே செய்யுங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா 2026ஆம் வருடம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அது பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொதுவாக நான் முதல் கொண்டு எல்லாரும் எதிர்பார்க்குற விஷயம் ஒன்று, இந்த புத்தாண்டாவது ஏதாவது நம்ம ராசிக்கு இவங்கெல்லாம் நல்லது சொல்லிட மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க ஒரு சிலர். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நம்மளை கமெண்ட் பண்ணுறதுக்குனே பார்ப்பாங்க. இந்த வருஷமும் இவங்க நல்லது தான் சொல்ல போகிறாங்க, பெருசாக நம்மளுக்கு நல்லது நடக்குதா இல்லையான்னு பார்க்கலாம், இல்லைன்னா கமெண்ட் அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்குறவங்களும் உண்டு. நம்ம பொதுவாக வந்து பாருங்க எக்ஸாகரேட் பண்ணியும் சொல்கிறது இல்லை, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறத மாற்றி சொல்கிறதும் இல்லை, உனக்கு ஜாக்பாட் அடிச்சிட்டோம் நீ கோட்டீஸ்வரன் ஆயிடுவ அப்படின்னு சொல்கிறது இல்லை, உள்ளதை உள்ளபடியே அப்படி தான் நான் சொல்லிட்டு வரேன். அதுக்காகவே நீங்கள் இந்த உருட்டு அப்படின்ற வார்த்தையெல்லாம் யாருக்கு வேணால் சொல்லுங்கள், எனக்கு சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நான் பிளானட்ரி பொசிஷன் வச்சு எந்த பாவத்தில் எந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு வரேன். ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு சொல்கிற மாதிரி இப்பயும் சொல்கிறேன். நேரத்தை வீண் பண்ணாமல் சட்டுன்னு நம்ம பலன்களுக்குள்ளே போயிடலாம் வாங்க. மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கும்? முதல்ல முற்பகுதி, அதாவது 1/6/2026 வரைக்கும் சனி பகவான் என்ன பொசிஷனில் இருக்கா? சனி பகவான் மூணாம் பாவம். அப்போ உங்கள் ராசி அதிபன் மூணாம் பாவம் அப்படின்னா என்ன அர்த்தம்? சனி வந்து சகாய சனியாக இருக்கான். எல்லா விதத்துலையும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறவன் யார்? சனிங்க. சனியே ஹெல்ப் பண்ண போகிறான். மற்ற 8 கிரகங்களை பற்றி நம்ம கவலைப்படணுமா? எல்லளவும் கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. சனி தாங்க எங்கள் ஏழரை நாட்டு சனி, ஏழரை நாட்டு சனியும் போது வச்சு செஞ்சான், கரெக்டு தாங்க. அப்போ அவனுக்கு கொடுக்கப்பட்டுள்ள வேலை என்ன? உங்களோட கெட்ட கர்மாக்களுக்கு நீங்கள் பலனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக ஏழு நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனினா நம்ம என்னென்னலாம் இது வரைக்கும் எத்தனை பொறப்பு எடுத்திருப்போம், அப்போ எத்தனை கெட்ட கர்மா செஞ்சிருப்போம், அதனோட பலனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ அப்படி இல்லை. சகாய சனி அப்படின் போது நல்ல கர்மாக்களுக்கு பலனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம். ஆக நிறைய நல்லது நடக்கும், பெருசாக கவலைப்பட வேண்டாம், அமைதியாக இருங்க, கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி பாருங்க, ராகு பகவான் ரெண்டாம் பாவம்.
தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகு, தனஸ்தானத்தில் ராகு சூப்பருங்க. ஒரு ராட்சஸ் தனஸ்தானத்தில் பெருசாக காசு பணம் வசதி மணி மணி அப்படின்றாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் கொடுத்துருவான். குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் பற்றி அதெல்லாம் கவலைப்படாதீங்க. குருனோட பார்வை இருக்குது. ஸோ எல்லாமே நல்லாயிருக்கும். காசு நடமாட்டம் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கேது எட்டாம் பாவம், அஷ்டமஸ்தான கேது. இதில் ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். என்ன அப்படின்னா ஆரோக்கியம், ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வேணும். டூ வீலர் ஃபோர் வீலர்லாம் ஓட்டும்போது கொஞ்சம் கவனமாக ஓட்டணும் அப்படின்னு சொல்லலாம். ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வருது அப்படின்னா உடனே வந்து பார்த்திங்கன்னா வைத்தியம் பண்ணிக்கணும். ஆல்ரெடி ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குங்க, ஆல்ரெடி டயபெட்டிக் இருக்குங்க, பிபி இருக்குங்க, ஃப்ளக்சுவேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது உண்டு. அதில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. மன ரீதியான குழப்பங்களும் எக்ஸ்ட்ரீம் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஸ்ட்ரெஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் பொதுவாக ஏழரை நாட்டு சனி வந்துட்டு போயிட்டாலே எவ்வளோ அடித்தாலும் நாங்கள் தாங்குவோம் அப்படின்ற மனோபலம் வந்துடும். ஸோ ஒரு இனம் புரியாத குழப்பம் லைட்டாக வரும், நீங்கள் ஓவர் கம் பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் உங்களோட ஹிடன் ரிலேஷன்ஷிப்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அவங்கள விட்டு நீங்கள் விலகிறதுக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. இருக்கிறவங்க இல்லாதவங்க அதை பற்றி கவலைப்படாதீங்க. நம்மளுக்கு வந்து பாருங்கள், இந்த தாந்திரிகத்தை நம்ம பழகணும், அமானுஷத்தை பழகணும், ஜீவசமாதிகளுக்கு போகணும். எங்கெல்லாம் வந்து ஒரு அமானுஷமாக இருக்கோ அதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்கும். ரிசர்ச் ஓரியன்ட் இதெல்லாம் நல்லது தான், பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குரு பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்தில் குரு. ருணரோக சத்ருஸ்தானத்தில் குரு, கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, எதிரி இல்லாத ஒரு வாழ்க்கை, நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை கொடுக்கக்கூடிய பொசிஷன்லேயே குருவே இருக்காங்க. ஒரு முழு சுபன் இருக்கா. அப்போ இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணீங்க அப்படின்னா இதை ரொம்ப ஈஸியாக அச்சீவ் பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லலாம். இது முற்பகுதி. இப்போ அப்படியே பிற்பகுதி வாங்க. பிற்பகுதி 1/6/2026லேருந்து 2026 முடிய சனி பகவான் சகாய சனியாவே தான் இருக்கார். எல்லா விதத்துலையும் குட் லக், ஃபார்ச்சூன், ஹெல்ப் அப்படின்றத அவர் கொடுத்துருவார். முக்கியமாக ஹெல்ப் பண்ணிடுவார். என்ன நீ எதிர்பார்க்குறியோ அந்த ஹெல்ப் அவர் செஞ்சுடுவார். இதை விட வேற என்ன இருக்குது? அதுக்கும் மேலே குருனோட பார்வை வேற, ஒன்பதாம் பார்வை உச்ச பார்வை அவர் மேலே இருக்கிறதுனால அவர் செய்யக்கூடிய ஹெல்ப்பை சட்டு புட்டுன்னு பட்டு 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 பட்டுன்னு செஞ்சுடுவார். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப கஷ்டமான விஷயத்தை கூட ரொம்ப ஈஸியாக செய்யறதுக்கான ஒரு பிராப்தத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய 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 ப்ளஸ்ஸுங்க. அதுக்கப்புறம் ராகு ரெண்டாம் பாவம், ஆனால் குருனோட பார்வை அவர் மேலே இல்லை. அப்போ ரெண்டாம் பாவம் ராகு காசு பணம் வசதி அது எல்லாமே கொடுப்பான். கூட வந்து பாருங்கள், குடும்பத்தில் ஒரு விதமான குழப்பம், சின்ன சின்ன சஞ்சலங்கள். நம்மளுக்கு வந்து பாருங்கள், வீட்டில் 4 பேர் இருக்காங்க அப்படின்னா 4 பேரும் ஒரு ஆதாயம் கருதி பழகுற மாதிரி அந்யோன்யம் அப்படின்றது இருக்காது, அன்பு அப்படின்ட்டு இருக்காது. ஆதாயம் கருதி பழகுற மாதிரியே ஒரு சூழ்நிலை வரும். அதெல்லாம் ரொம்ப சாதாரணங்க, அதுவாக மாறி போயிடும். கடைசி வந்து பாருங்கள், 12ஆம் மாதம் 6/12/2026 போது ராகு கேது பயிற்சி வரும், மாறிடும். பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதுக்கடுத்து கேது எட்டாம் பாவம், சேம் பலன்கள் தான். பெருசாக அவர் பொசிஷனும் மாறல, பலன்களும் மாறல. குரு பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் வந்து பாருங்கள், ஏழாம் பாவம் கலத்திர குருவாக இருக்கார். கலத்திர குரு நிறைய மகராசி அன்பர்கள் இளம் வயசு லவ் வரும், ரிலேஷன்ஷிப் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வரன் வரும் திருமணத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி திருமணமானவங்க கணவன் மனைவி நல்ல ஒரு உறவு முறை, அன்பு அப்படின்றது உங்ககிட்ட மலரும் அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி நாங்கள் வந்து ஏழு நாட்டு சனியும் போது பிரிஞ்சுட்டோங்க, டிவோர்ஸ் ஆயிடுச்சு. திருப்பி ரெண்டாவது திருமணத்துக்காக யோசிக்கிறோம். நல்ல ஒரு பொண்ணு ஒரு மணமகளாக வரும், நல்ல பையன் ஒரு மணமகனாக வருவான் அப்படின்னு சொல்லலாம். இல்லைங்க டிவோர்ஸ் ஆகலை, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரே வீட்டில் தான் இருக்கும், பெருசாக பேசுறதில்ல, அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க, வந்து போகிறோம், பெருசாக வந்து நாங்கள் டிவோர்ஸ் நோக்கி போகிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னா கவலையப்பட வேண்டாம். ஒரு மத்தியஸ்தர்கள் வருவாங்க, 4 பேர் வருவாங்க, 4 சொந்தம் வரும். 4 சொந்தம் வந்து என்னம்மா குழந்தைங்க மூஞ்ச பார்க்க வேண்டாமா, ஏம்மா அவர் உன்னை எவ்வளோ நல்லா பார்த்தாருமா, ஏன்பா அந்த பொண்ணு உன்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்குச்சுப்பா, இப்போ என்னப்பா மனஸ்தாபம், உட்காந்தி பேசுங்கப்பா உட்காந்தி பேசுங்கப்பான்னு உட்கார வச்சு பேச வச்சு திருப்பி இணைச்சி வைக்கிறதுக்கான வேலையை குரு செய்வாருங்க. புரியுதுங்களா? இது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துகிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் ஒரு நல்ல உறவு முறை, ஒரு பரஸ்பர புரிதல் அப்படி எல்லாமே இருக்கும். ஆக தொழில் முன்னேற்றம் மேன்மை அப்படின்றது அடையும். தொழில் முன்னேற்றம் மேன்மை அடையுது அப்படின்னா நம்மளுக்கு வருமானம் அப்படின்றது அதிகரிக்கும். வருமானம் அப்படின்றது அதிகரிக்குது அப்படின்னாலே குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம் இதெல்லாம் இருக்குதானே செய்யுங்க. அதுக்கும் மேலே தனராகும், நிறைய தனத்தை கொடுத்துருவோம், நிறைய வசதி வாய்ப்பு கொடுப்போம். ஸோ எக்ஸலண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே குருனோட பார்வை 1, 3, 11 பார்க்குது, உங்கள் சுயஸ்தானத்தை பார்க்குது. இது வரைக்கும் நான் வந்து என்னோட குணாதிசயத்தை எது எதெல்லாம் மாற்றிக்கணும்னு நினச்சேன், எந்த குணத்தினால நான் ஏமாற்றப்பட்டேன், அந்த குணத்தை மாற்றிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க, மாற்றிக்கவும் செய்வீங்க. கடவுள் மேலே நிறைய நம்பிக்கை இருக்கும், ஜீவசமாதி போகணும்னு நினைப்பீங்க, அதே மாதிரி தியானம் பண்ணணும்னு நினைப்பீங்க. இது எல்லாமே ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. அதே மாதிரி மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்குது. உங்களோட தம்பி தங்கச்சி உங்களுக்கு ஃபுல் ஃபிளிட் சப்போர்ட்டாக இருப்பாங்க. உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இன்பில்ட்டாகவே நிறைய நாலேஜ் அப்படின்றத கெயின் பண்ணியிருப்பீங்க. நிறைய படிப்பினை அப்படின்றத சனி பகவான் கொடுத்துட்டு போயிருப்பார். அந்த படிப்பினை உங்களை பக்குவப்படுத்தியிருக்கோம், அந்த படிப்பினை உங்களை செதுக்கியிருக்கோம், அந்த படிப்பினை உங்களை சிற்பமாக மாற்றிருக்கோம். ஆக உங்களோட தைரியம் வேறு லெவலில் இருக்கும். தம்பி தங்கச்சி சப்போர்ட்டும் இருக்கும், நான் முன்னமே சொன்ன மாதிரி. அதே மாதிரி லாபஸ்தானத்தை குரு பார்க்குறார். செய்யக்கூடிய தொழிலில் ஒரு அபரிவிதமான லாபம் வரும். இதுக்கு உங்களோட மூத்த சகோதர சகோதரிகளும் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸும் சப்போர்ட்டிவாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆக மகரம் முற்பகுதி நல்லா இருக்கா, பிற்பகுதி நல்லா இருக்கா, 2026 முழுசுமே எக்ஸலண்ட்டாக இருக்குது. ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள்.